கும்பராசிக்காரர்கள் நிறைய உழைக்கணும். ஏன்னா ராகு வந்து ராசியில் உட்கார்றாரு அப்படிங்கும்போது கொஞ்சம் சனி இருக்கும்போதே ஒரு மந்தத்தன்மை இருந்திருக்கும். இப்போ இவங்களுடைய ஜென்ம சனி விலகி 2ஆம் இடத்திற்கு சனி பகவான் போனது, 5ல் குரு வர்றது இவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ டெசிஷன் மேக்கிங்கில் கரெக்டாக இருக்கணும். சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இன்றைக்கி செய்கிற வேலையை இன்றைக்கி செஞ்சிடணும், நாளைக்கு பண்ணலாமே அப்புறம் பண்ணலாமே அப்படிங்கும்போது அந்த வாய்ப்புகள் கை நழுவி போகலாம். திருமண ஆனவர்கள் நிறைய புரிதல் வேணும். ஏன்னா பாதச்சனியில் இருக்கிறாங்க, 7ஆம் இடத்துல கேது அப்படிங்கும்பொழுது குடும்பத்தில் புதிதாக திருமணமானவர்களுக்கு கொஞ்சம் அந்த புரிதல் அப்படிங்கிறது குறைவாக இருக்கக்கூடிய ஒரு காலம். அண்ட் இந்த கும்பராசிக்காரர்கள் வந்து நிறைய வேலையை இழுத்து போட்டுட்டு செய்யலாம். இவங்க இப்போ பக்கத்தில் லீவு அவங்க இல்லை வேலையை விட்டு போயிட்டாங்கன்னா இவங்களே அந்த வேலையை இழுத்து போட்டுட்டு செய்கிறது நல்லது. நிறைய லேபர் அவுட் பண்ணணும். பரிகாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது முடிஞ்சவங்க திருப்பதி பெருமாளை நடந்து போய் சேவிக்கிறது ரொம்ப சிறப்பு.